Madurai already வந்த நம்ம ஊர் மாதிரி தான், நமக்கு யாதும் ஊரே தான். மதுரை 2007 ஆடுகளம் ஷூட் அப்போ வந்தது. இப்போ பார்க்கும்போது கார்பரேஷனாக இருக்குது, செம்ம சிட்டியாக மாறி இருக்கு.
ஜான் கீழே.
ரொம்ப நாள் மிஸ் பண்ணேன். இந்த அக்கேஷன் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாண்டிப்பிரியா மேடம் அண்ட் வீர ரகுன் அவங்களுடைய கடை வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம பண்ணணும்.
பொதுவாக மதுரை அப்படின்னால எல்லாருமே ஜிகர்தண்டா தான் சொல்லுவாங்க. ஒரு டீ கடைக்கு உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஆரம்பிச்சது இந்த தருணம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நாங்கள் வாய்ப்பு தேடுற டைமில் டீ தான் நிறைய சாப்பிட்ட ஒரு சுச்சுவேஷன். ஒரு நாளைக்கு 50-60 டீ. மோஸ்ட்லி சினிமாவில் இருக்கிற எல்லாருமே அப்படி தான் ட்ராவல் பண்ணுவோம். ஸோ டீ கடை வந்து சந்தோஷம் தான் நமக்கு. அதுவும் மதுரையில் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீங்க ஏற்கனவே சொன்னீங்க ஆடுகளம் போகணும். அடுத்து மதுரை சாயல்ல ஏதாவது படங்கள் மதுரை கதையம்சமா வச்சா என்ன மாதிரி ரோல் பண்ணலாம்னு உங்களுக்கு ஆசை?
வயலன்ஸ் பண்ணுற விருப்பம் கிடையாது, ஆனால் ஆக்ஷன் இருக்கணும். வயலன்ஸ் பண்ணாமல் சமாதானமாக எதனா ஒரு நல்ல லவ் ஸ்டோரி அந்த மாதிரி நம்ம பண்ணலாம், ஆக்ஷனாக பண்ணலாம். ஆனால் பஞ்சா ஒன்று சொல்லலாம், நானும் மதுரைக்காரன் தான் அப்படின்ற மாதிரி.
இப்போ மதுரை அப்படின்னாலே ஜல்லிக்கட்டு தான். ஜல்லிக்கட்டு காளை அடக்கக்கூடிய ஒரு வீரரா உங்களுக்கு ஒரு களம் ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்ன மாதிரி பிராக்டிஸ் எடுக்கலாம்னு இருக்கீங்க?
நம்ம ப்ராக்டிஸ் இல்லாமே வந்து ஒரு 4 இயர்ஸ் பிஃபோர் இறங்கணும். நம்ம வடமாடு, மஞ்சு விரட்டு எல்லாத்துலேயுமே வந்து இறங்கி ஷூட் எடுத்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கலை. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வேடிக்கை பார்க்குறது ஓகே, பட் பண்ணணும்னா பண்ணலாம்.
உங்களுடைய படங்கள் எல்லாமே உதாரணத்துக்கு வந்து அட்டகத்திலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு படமா தான் இருக்கு. நகர்ப்புற வாழ்வியலை குறித்து ஒரு மாடர்னா நாங்க எப்ப எதிர்பார்க்கலாம் உங்களுக்கு?
இருக்கு, ஒரு நாள் கூத்து அப்படிதான் இருக்கு. மேபி இந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு நாள் ரகட் பாயா இருந்தீங்க, இப்ப சாக்லேட் பாயா மாறி இருக்கீங்க.
நம்ம எப்பவுமே லவ்வர் பாய்.
ஓகே, மொத்தமா உங்களுடைய ஃபேன்ஸுக்கு நீங்க சொல்லக்கூடிய அட்வைஸ்?
எல்லாருக்கும் என்ன சமாதானமா இருக்கலாம். காத்து மழை எல்லாருக்குமே இருக்கு, தாராளமா இருக்கு. அதனால சமாதானமா சண்டை இல்லாம ஜாலியா வாழலாம்.
இப்போ நீங்க மதுரைன்னு சொன்னீங்க, மதுரைக்காரங்களோட அந்த சாயல், பேச்சு, அந்த உணவு பழக்க வழக்கங்களை உங்களுக்கு பிடிச்சது எப்படி மதுரையில?
மதுரை இல்லை, நமக்கு எல்லா ஊரும் தான். மதுரையில பரோட்டா, கறி தோசை, இட்லி ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு மதுரை இட்லி நேற்று சாப்பிட்டோம். எங்கே காத்து என்ஜாய் பண்ணோம்.
டீ வேணா காலையில டீ வச்சோம்.
இப்போ திரும்பியும் டீ ஓடிட்டே தான். மதுரைனாலே ஃபேவரட் தானே. மதுரை வந்து மிஸ் பண்ண முடியாத ஒரு, நான் திருப்பி வரும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் மந்த் எங்கள் ஷூட் வேட்டு வேப் பண்ணிட்டோம்.
உங்களுடைய அப்கமிங் படம் எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி?
ரஞ்சித் சாரோட மூவி அது, அவருடைய ட்ரீம் மூவியாக அது மாறிட்டு இருக்கு. ஆர்யா சார் எல்லாருமே அதில் பெரிய உழைப்பு போட்டிருக்கோம். ஹோப்ஃபுல்லி நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு நீங்கள் தான் ரிப்ளை பண்ணணும். அது பெரிய ஒர்க், அது பெரிய ஒர்க்கு.
Okay, thanks.
ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரும் மீட் பண்ணது. மதுரைக்கு எப்பவுமே தனி ஸ்பெஷல் ஏரியா நம்ம. Thank you.
Thank you. Thanks.